பவுடர் நிர்மா அப்படின்னு விளம்பரம் கொடுப்பான்ல, அந்த மாதிரி முதல்ல இவனுக்கு கட்சியில வெளியில இருக்கிறவங்கலாம் ஊழல். இவன் கட்சியில போனோடனே ஊழலற்றவர்கள் தூய்மையானவர்களா வாஷிங் மிஷின்ல போட்டு தூய்மையானவர் ஆக்கி விடுறான். அங்க போய் சில பேர் அதுக்கு அழகுன்னா அவனை உறிஞ்சி எடுத்து எழுதுறான். ஒரு முதலமைச்சராக இருந்தது மராட்டிய மன்னன் சிவாஜியினுடைய பரம்பரை சேர்ந்து எஸ்பி சவான் நாட்டினுடைய விடுதலைக்கு இதுக்காக போராடியவன், இந்த நாட்டினுடைய உள்துறை மந்திரியாக நேரு மந்திரி சபையில இந்திரா காந்தி மந்திரி சபையில் இருந்தவன். அவருடைய குமாரன் நான்காவது பேரு சவான் தான் பேரன் நினைக்கிறேன். அந்த பேரன் அவர் முதலமைச்சராக இருந்து ஒரு பெரிய மனுஷன். கதறி அழுகுறாங்க, கதறி அழுகுறா இந்திரா சோனியா காந்தி கிட்ட வந்து, அம்மா என்னால ஜெயில இருக்க முடியாது, என்னை விட்டு நாம நான் உள்ள தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லை, அவங்கள்ட்ட போய் சரண்டர் தர வேற வழியே இல்லைன்னு. அந்த அந்த முதலமைச்சர் அந்த பொறுப்புல இருந்த ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தலைவர் அந்த ஆளால் பிஜேபிக்கு போயிட்டான். அது மாதிரி பலவர்களை அந்த அரசியல் ஆட்டோ பாசாக்களாக இருக்கிறார்கள். சரி, அரசியல் தலைவர்களாக இப்பதான் தேர்தல் மக்களை நினைவு வச்சிருக்கிறார்கள். டீசல் பெட்ரோல் விலையெல்லாம் ஏத்திருக்கு. எப்படி காங்கிரஸ் ஆட்சியில நூத்தி பத்தொன்பது நூத்தி இருபது ரூபாய் வரை இருந்துச்சு கச்சா எண்ணெய், ஒரு பேரல் கச்சா எண்ணெய். அன்னைக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வித்தோம். கேஸ் நானூத்தி பத்து ரூபாய்க்கு வந்தோம். இன்னைக்கு என்ன விலை விற்கிது? எண்பது ரூபாய்க்கு வந்துட்டு. ஒரு கட்டத்துல பத்தொன்பது ரூபாய்க்கு கூட வந்தது கச்சா எண்ணெய் விலை பத்தொன்பது டாலரா இருந்துச்சு ஒரு பேரல். அந்த நன்மை ஏன் வந்துச்சா? குறைச்சாங்களா? சர சர சரன்னு கொண்டு விட்டு நூறு ரூபாய்க்கு தாண்டி வித்துட்டான். இப்ப ஆயிரம் ரூபாய்க்கு தாண்டி விட்டான் கேஸ் இல்லை. இது யார்? நம்மளதான். நம்முடைய இன்னைக்கு வந்து இப்ப ஒவ்வொரு குடும்பத்துல மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் வருமானத்துல தான் பொழைக்கிற குடும்பங்கள் இருக்கு. வீடு கட்டுறவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் பிடிச்சி விட்டு வாடகை வீடெல்லாம் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த இளம் தாய்மார்கள் இதற்காக பத்து பாத்திரம் தேய்த்து வீடு கூட்டி இப்படி எல்லாம் வறுமையில் இருக்கிறவர்கள் அவர்களை பற்றியெல்லாம் கவலை இல்லை, அவர்களுக்கான திட்டங்கள் இல்லை. ஆனால் அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு இடத்தை கொடுத்த அவர்களுடைய பள்ளி, அவருடைய கல்விகளுக்கு, அவருடைய பிள்ளைகளுக்கு கல்வி அறிவு உரிமை எங்கே? அவர்களுடைய நல்ல மருத்துவ இருக்கிறதா? எய்ம்ஸ் தஞ்சாவூர் ஒன்பது வருஷம் முதலமைச்சராக இருந்தார் தலைவர் காமராஜர் அவர்கள். ஒன்பது வருஷத்துல திருச்சி பெல்லு தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை, கிளைண்டர் நெய்வேலி தொழிற்சாலை தொழிற்சாலை ஆவடி தொழிற்சாலை, டேங்க் தொழிற்சாலை, இப்படிலாம் பல தொழிற்சாலைகளை கொண்டு வந்தாரு. ஆனா இது ஒன்பது வருஷம் பத்து வருஷம் ஆக போயிருக்கு. என்ன கொண்டு வந்திருக்க? ஒரே ஒரு செங்கல்ல கொண்டாந்து மதுரையில நட்டுவிட்டு இப்படி போயிட்டான். ஆக ஒரு மோசமான சர்க்காரை, மனித உயிர்களை, மனித சமுதாயத்துக்கு விரோதமானவர்கள், அரசியலுக்கு விரோதமானவர்கள், அரசியலமைப்பை சிதைக்க விடுவர்கள். இந்த நாடு இந்த இதில் இவர்களை முறியடிக்க வென்றால் இதுதான் கடைசி தேர்தல், இதுதான் நம்முடைய கடைசி வாக்குரிமை. இந்த வாக்குரிமையை நாம் பறிகொடுத்து விடக்கூடாது. நம்முடைய உரிமைகளை பறி தயவு செய்து தம் தாய்மார்களே, தோழர்களே, அந்த போராட்டம் பத்தொன்பது.